இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட ஒரு 14 மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ணியிருக்கிறாங்க. அது எதனால் என்ன காரணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் தொட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அத்திப்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து நம்ம பார்த்து கொடுத்தோம். கிட்டத்தட்ட அந்த பாயிண்ட் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 14 மாதம் மட்டும் ஆகி போச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பருத்தி விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பருத்தி கட்டுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்போதைக்கு ட்ரில் பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஆனால் நம்ம மார்க் பண்ணி கொடுத்து, அதாவது மையத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தா வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த எதுவுமே உழவு எதுவுமே ஓட்டல, அதை வந்து அழிக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கூட தெரியும், அந்த இடத்த புல்லு முளைச்சிருக்குது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குச்சி, அந்த மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த குச்சி வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்காக குச்சி நட்டுருக்காங்க. நாம் அந்த மார்க் பண்ணி கொடுத்த இடத்த மட்டும் அப்படியே விட்டுருக்காங்க. அப்புறம் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சரி ஓட்டியெல்லாம் தண்ணி ரொம்ப தட்டுப்பாடாக இருக்குது அப்படின்ட்டு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. மறுபடியும் போய் செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்த இடம் கரெக்டாக தான், சென்டர் பாயிண்ட் நம்ம செலக்ட் பண்ண இடம் கரெக்டாக தான் இருந்தது. அதாவது ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்ச இடம் வந்து பார்த்திங்கன்னா மாறி போயிடும். அது எதனால் மாறி போகுது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதாவது நம்ம காட்டுக்கும் பக்கத்து காட்டுக்கும் கொஞ்சம் சண்டை வாக்குவாதம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாற்றி வச்சிடுறாங்க அவங்க வந்து. ஒரு சில இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்குது. ஆனால் இந்த இடத்த நம்ம செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இடமெல்லாம் மாறல, கரெக்டாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தைரியமாக ஓட்டலாம். கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சுக்கு மேலே கண்டிப்பாக வரும் அப்படி மாதிரி தான் நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கேப் இருக்குது. அந்த 3 கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 2.5 தனியாடு கண்டிப்பாக வரும். ஆனால் டார்கெட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 750 800 வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். எம்டி கேப்பு விழுகும், அது விழுந்தாலும் நம்ம கணக்கில் எடுத்துக்காமல் தண்ணி கேப் கீழே இருக்குது, துணிஞ்சு ஓட்டணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் பாயிண்ட் செக் பண்ணுறோம். அதே அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வண்டி அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணியாச்சு. அப்படி செட் பண்ணி ட்ரில் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா 240 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப் இருந்துச்சு. அது லைட்டாக அப்படியே ஈரமண் வந்தது, அப்படியே மறுபடியும் புகையாத்தான் ஓடிச்சு. அதில் ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணல. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக ட்ரில் பண்ணுறோம், கல் எதுவும் மாறல, ஒரே கல்லில் தான் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து மட்டம் மாறி வந்துச்சுன்னா தைரியமாக இருக்கலாம். பட் இந்த இடத்த கல் நமக்கு மாறல, ஒரே புகையாக தான் போயிட்டுருக்கு அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 400 போச்சு, 500 போச்சு. சரி கிட்டத்தட்ட 500 550 ரேட்டு போச்சு. சரி காலையில் ட்ரில் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு நிப்பாட்டிட்டு காலையில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இந்த இடத்த நிப்பாட்டிட்டோம். ஆனால் 550 அடியோட நிப்பாட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளித்தரம் 5 மணிக்கேற்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது மறுபடியும் 550லேருந்து கீழே 600 போச்சு, 650 போச்சு, அப்படியே தான் போயிட்டு இருந்து மட்டம் எதுவுமே கட் ஆகலை. அவங்கள செக் பண்ணி பார்க்க சொன்னாங்க. அப்புறம் கீழே தான் இருக்குது, நம்ம சொல்கிற அடிக்கணக்கு மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. ஆனால் கீழே ஓட்டலாம் அப்படின்னு ஓட்டினோம். அடுத்து 680 to ஒரு 85 அந்த ரேஞ்சில் தான் போய் பார்த்திங்கன்னா ஒரு லேயர் கட்டாச்சு. அந்த ஒரு லேயர் கட் ஆகும்போதே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 தண்ணிக்கு மேலே அதில் வந்து சப்போர்ட் பண்ணுச்சு.
அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாங்க. அதுக்கும் கீழே வந்து போய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 720 டு ஒரு 730 அந்த ரேஞ்சில் அடுத்த லேயரும் ஓப்பன் ஆச்சு. அந்த கேப் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச் தண்ணியாட்டம் அந்த இடத்த நமக்கு ஈல்டு கிடச்சிது, சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 760 அடியோட இந்த பாயிண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் தண்ணிக்கு மேலேயே இருக்கும். அந்த அளவுக்கு இந்த இடத்த நமக்கு ஈல்டு கிடச்சிது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்த்து அடிக்கணும் சொன்னதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கீழே டெப்த்து போய் தான் தண்ணியாச்சு, மேல் மட்டம் நமக்கு இது கிடைக்கல, சரிங்களா. இது போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். அதாவது உங்களோட வீட்டு முனையிலையோ இல்லை விவசாய பர்பஸ்க்காக ஒரு தோட்டத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கிணறு வெட்டுவதற்கு இல்லை போர் போடுவதற்கு இல்லை சைடு போர் அமைக்கிறதுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா. இது போன்ற நீரோட்டம் சம்மந்தமாக வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு ஒன்று கொண்டு நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒரு இடத்துல ஒரு புது அனுபவத்தை கிடைச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போரில் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா. நன்றி, வணக்கம்.